நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, John Jebaraj கைதுக்கு யார் காரணம், அதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. John Jebaraj ரசிகர்களுக்கு ரொம்ப கேள்விகள் இருக்கு. John Jebaraj ரசிகர்களுடைய வெறி இன்னும் அடங்கலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பொதுவா John Jebaraj ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பில்டப் கேஸு, அதாவது புட்டப் கேஸு, இது வந்து எட்வின் ரூசோவும் John Jebaraj மாமனாரும் பண்ணிட்டாங்க அப்படின்னு அழகா அடிச்சு விடுறாங்க. ஆனா உண்மை நிலை இது இல்லை. இந்த கேஸ் கொடுத்தது யாருன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எல்லா சேனல்லையும் அது வந்திருக்காது. இந்த கேஸ் கொடுத்தது, உண்மையில் இந்த கேஸை கொடுத்தது யார் தெரியுமா? இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தான் இந்த கேஸை கொடுத்தது. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம நிறைய பேர் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சார்லஸ் ஜே பிரதரும் அதுல ஒண்ணு. நிறைய பேர் சைல்டு கேருக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம சார்லஸ் ஜேயும் ஒரு ஆளு. ஆனா இந்த கேஸ் விஸ்வரூபம் எடுத்தது எப்படின்னா, இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் நேராக கம்ப்ளைண்ட் கொடுத்ததால தான், அதாவது அவங்களும் சைல்டு கேர்ல தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கொடுத்ததால இது வந்து விஸ்வரூபம் எடுத்தது. தப்பு செஞ்சவங்க கண்டிப்பா தண்டனை பெற்று தான் ஆகணும், அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி. இதெல்லாம் ஒரு ஈவு இரக்கம் இல்லாத குற்றம். இப்போ John Jebaraj அவர்களுக்கு போட்டிருக்க அந்த செக்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து என்ன சொல்றது, அவ்வளோ மோசமானது. ஏன்னா அவ்வளோ தூரம் துன்பப்படுத்தியிருக்காங்க. அதாவது மிரட்டி அப்படிதான் அந்த லெவலுக்கு பண்ணியிருக்காங்க. என்னால் சொல்ல முடியல என்னால. என்ன சொல்ற, ஒரு ஈவு இறக்கமே இல்லை. இல்லைன்னா இவ்வளவு தூரம் போகாது. இப்போ அவங்க டைரக்டா கொடுக்க போய் தான் இந்த கேஸ் இவ்வளவு தூரம் போயிட்டு ஜான் ஜெபராஜா இப்போ தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்ல கண்டிப்பா பிடிச்சிருவாங்க அப்படிங்கறத நமக்கு கிடைத்த தகவல். ஜான் ஜெபராஜுக்கு எதிராக கேஸ் கொடுத்த அந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்க Edwin Russo சர்ச்சுக்கு தான் போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லலாம் அவங்க தூண்டுதல் இருக்கும், இல்லைன்னா John Jebaraj மாமா தூண்டுதல் இருக்கும்னு சொல்லலாம். அவங்க போற சர்ச்சே வேற, அதனால அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. இப்போ நம்ம என்னன்னாலும் பேசலாம், அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். இதை வந்து சொல்றதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. அடுத்து இதை உண்மை நிலையை மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இதுல வந்து ஷுவரா John Jebaraj மாமனாரோ John Jebaraj கூட இருந்த நண்பர் எட்வின் ருசோவோ கிடையாது. அந்த Edwin Russo அவருக்கு இந்த சம்பவம் சுத்தி வருதுங்கிறதே தெரியாது. அதுதான் உண்மை. அடுத்து இன்னொன்னு கேட்டுக்கோங்க, John Jebaraj மாமனாரையும் போலீசார் விசாரணை பண்ணாங்க.
இப்போ John Jebaraj மாமனார் தான் இது பண்ணார்னா இப்படி John Jebaraj மாமனார் இதுக்குள்ள வருவாரு? John Jebaraj மாமனாரையும் போலீசார் விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு, John Jebaraj wife தம்பியையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தகவல் வருது. இப்போ John Jebaraj மாமனார் தான் இதை பண்ணார்னா எப்படி அவருடைய பையனே இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்? அவங்க பையனும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதாவது John Jebaraj ஒய்ஃபுடைய தம்பியும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அவங்களும் விசாரணை வளையத்துக்குள்ள வந்ததா இப்ப நமக்கு நியூஸ் வந்திருக்கு. அவங்ககிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க தமிழக காவல்துறை. John Jebaraj ஒய்ஃபுடைய தம்பிட்டையும் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நமக்கு செய்தி வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதோடைய உண்மை நிலை. நம்ம இப்போ ஜான் ஜெபராஜுக்கு வேண்டியவங்களுக்கு இது என்னதான் தெரியலாம், அவங்க பண்ணியிருப்பாங்க இவங்க பண்ணியிருப்பாங்க, யாரும் பண்ணலை. ஜான் ஜெபராஜால் பாதிக்கப்பட்டவர் முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததால தான் இது விஸ்வரூபம் எடுத்ததை தவிர நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க தூண்டி விட்டு இவங்க தூண்டி விட்டு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே விசாரணை வலயத்துக்குள்ளதான் இருக்காங்க. John Jebaraj மாமனாரையும் விசாரணை பண்ணியிருக்காங்க. John Jebaraj மாமனாருடைய பையன், அதாவது John Jebaraj ஒய்ஃபோடைய தம்பி, அவர் வந்து விசாரணை வலயத்துக்குள்ள இருக்காங்க. ஏன்னா ரொம்ப நேரம் அவங்கள விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மேபி அவர் அரெஸ்ட் கூட ஆகலாம் அப்படின்னு தான் நமக்கு தகவல் வருது. ஜான் ஜெபராஜ இன்னைக்குள்ள கண்டிப்பா தமிழக காவல்துறை பிடிச்சிரும் அப்படின்னு தான் தகவல் வருது. அதாவது இதுல நான் இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். தமிழக காவல்துறையினாலும் சரி, தமிழக அரசாங்கம்னாலும் சரி, John Jebaraj கைதாகிறதுக்கு இங்க யாரும் வருத்தப்பட மாட்டாங்க. அது மட்டும் தெரிந்து கொள்ளுங்க. இங்க மைனாரிட்டிஸ் வருத்தப்பட்டுருவாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த மாதிரி கொடூரமான துணிகரமான தவறு செய்யறவங்க கண்டிப்பா வெளியே இருக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள தண்டனையை கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். அதுக்கு இவ்வளவு தூரம் முயற்சி எடுத்த தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். இது சந்தோஷம் ஒன்றும் இல்லை, என்ன சொல்றது, நீதி ஜெயிக்கணும், அவ்வளவுதான். அந்த மாதிரி இது வந்து எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். எல்லா ஊழியர்களுக்கும் இது ஒரு பாடமா இருக்கணும். நீங்க உங்க சர்ச்சில் ஃபுல் ஃபீட்ல ஸ்லிப்பரோட ஷூவோட இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. எல்லா ஊழியக்காரங்களும், நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன், எல்லா ஊழியக்காரங்களும் அவாய்ட் பண்ணுங்க. அதுதான் ஒரு பரிசுத்தம். பரிசுத்தம் வந்து உங்களை பார்த்து தான் மற்றவங்களுக்கு வரணும். நீங்களே இப்படி இருந்தா அப்புறம் உங்களுடைய ஃபாலோ பண்றவங்க எப்படி இருப்பாங்க? அதுதான் John Jebaraj அவர்கள் கதையில நடந்திருக்கு.
இதுதான் உண்மையான சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் நினைக்கிங்க நம்ம கிறிஸ்டியானிட்டியை அசிங்கப்படுத்துறோம்னு நினைக்கிங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து என்னது, இந்த மாதிரி தவறான போதனையால் இப்போ ஜான் ஜெபராஜ் வீழ்ந்திருக்காரு. ஜான் ஜெபராஜ் பின்னாடி போறவங்களுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். நீங்களும் தவறான போதனை பின்னாடி போகாதீங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் கிட்டத்தட்ட 3 வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ஜான் ஜெபராஜை குறித்து. ஏன்னா அவர் போதனை தவறு அப்படின்னு மேலிருந்து எனக்கு வருது, நான் போடுறேன் வீடியோ. Okay, bye.